Siragadikka Aasai சீரியல்ல இன்னிய episode ஒரு காமெடியான episode தாங்க. இப்ப ரோஹிணி கனவு கண்டுக்கிட்டு என்னை விட்டுடு விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு நடு சாமத்துல ஏந்திரிச்சு கத்துறாங்க இல்லையா? பக்கத்துல படுத்திருக்கிற நம்ம மனோஜியை எட்டி எட்டி உதச்சி மனோஜி எழுப்பி விட்டுட்டு மனோஜ் நேரா விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னைய வந்து எப்படியாச்சும் காப்பாத்திடுமா அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிடறாப்ல. விஜயாவும் என்னடா ஆச்சு நான் வரேன் உடனே அப்படின்னு கிளம்பி வந்து பார்த்தா இங்க ரோகிணி வந்து பாத்தீங்கன்னா தலை முன்னு முடியெல்லாம் முன்னாடி மூஞ்சுக்கு முன்னாடி போட்டுக்கிட்டு ஒரு பேய் பிடிச்சவங்க எப்படி கதறுவாங்களோ அதே மாதிரியே வந்து கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே வந்து பாத்தீங்கன்னா விஜயா கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க. அப்ப ரோகிணிக்கு பேய் தான் பிடிச்சிருக்கு. உடனே மனோஜ் இருந்து அவங்க அப்பா செத்ததுல இருந்து அவ இப்படிதாம்மா ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு வேறையா சொல்லி விட்டுறாப்ல. அப்ப வந்து ரோகிணிக்கு அவங்க அப்பாவோட ஆவி தான் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. மறுநாள் காலையில எப்படியாச்சும் பேய் ஓட்டுறவரை அழைச்சிக்கிட்டு வந்து பேய் ஓட்டிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கு மத்தியில ரோகிணியை வந்து ஆசுவாசப்படுத்தி வீடு ஃபுல்லாவே வெறும் திருநீரா போட்டு நம்ம மனோஜ் வந்து பயங்கரமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ மறுநாள் காலையில வந்து வேணும்னே ஸ்ருதி ரோ ஸ்ருதி இருந்துக்கிட்டு நம்ம ரவியை வெறுப்பேத்துறாப்புல கூட கூட பேசி, அதே மாதிரி இதே மாதிரி நீனும் முத்துக்கிட்ட பேசி பாரு மீனா, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, மீனாவும் வேணும்னே வந்து நம்ம முத்து கேட்கறதுக்கெல்லாம் பதில் கேள்வி கேட்டு வெறுப்பேத்துறாப்புல. அதுக்கப்புறம் சும்மா தான் இப்படி பண்ணணும், எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோகிணியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்வதியோட ஆண்டி வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போறாங்க. அங்க சாமியாரை வர வச்சிருக்காங்களாட்டுக்கு பேய் ஓட்டுறதுக்காக. ரோகிணி எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா நம்ம விஜயா இருந்துகிட்டு முடியவே முடியாது, உனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு இருக்க வச்சிடறாங்க. கொஞ்ச நேரத்துல சாமியார் வந்துடுறாப்புல. இந்த சாமியார் ஏதோ சந்திரமுகி படத்தை பார்த்துட்டு வந்திருப்பாராட்டுக்கு. வாசல் கதவுல நின்னுக்கிட்டு ஒரு தலையை ஒரு ஆட்டி ஆட்டிக்கிட்டே இந்த வீட்டுல ஒரு ஆத்மா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார வந்து நேரா விஜயா மூஞ்ச பார்த்து, விஜயா உனக்கு தானே உனக்கு தான் இந்த அம்மாவுக்கு தான் பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிடுறாப்ல. ஸோ இன்னி episode வந்து இதோட முடிஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு ரோகிணிக்கு எப்படி பேய் ஓட்ட போறாங்கன்னு.